விசேகருக்கு கடைசி காலங்களில் சில வருத்தங்கள் இருந்தது, நடிகர்கள் மேல சில வருத்தங்கள் இருந்தது. அதாவது வடிவேலு வந்து ஆரம்ப காலத்துல வளர்ந்து வர காலகட்டங்கள்ல பல படங்கள்ல வந்து விசேகருடைய படங்கள்ல வடிவேலு பயன்படுத்தி வடிவேலு மிகப்பெரிய உச்சத்துக்கு கொண்டு வந்தார். விசேகரே ஒரு காணொலியில சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னா, கவுண்டமணி அன்னைக்கு கோலோச்சி இருந்த காலம், செந்தில் வந்து கவுண்டமணியோட சேர்ந்து நடிப்பாரு. ஸோ அப்படி இருக்கும்போது வடிவேலு வந்து கவுண்டமணி வரக்கூடாது அப்படிங்கிறதுனால பல படங்கள்ல வந்து அவருடைய படங்கள்ல வந்து பயன்படுத்தும் போது பயன்படுத்தக்கூடாதுன்னு வந்து மறுத்தார். வடிவேலு வந்து மறுத்தார், நடிக்க மறுத்தார் அவரோட சேர்ந்து நடிக்க. அப்ப அந்த மாதிரி காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா கவுண்டமணியை சமாதானப்படுத்தி வடிவேலுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்து தொடர்ந்து அவர் படங்கள்ல வந்து சொல்லப்போனா கவுண்டமணிக்கு ஈக்குவலான வாய்ப்பு கொடுத்தார். கவுண்டமணியும் ஈக்குவலா இருப்பாரு, விவேக்கும் இருப்பார் ஈக்குவலா இருப்பாரு, அதே மாதிரி பாத்தீங்கன்னா வடிவேலுவும் ஈக்குவலா இருப்பார். அந்த மாதிரி வடிவேலு இன்னைக்கு இவ்வளவு பெரிய இடத்துல இருக்கார், இவ்வளவு பெரிய உச்சத்துல இருக்கார், இவ்வளவு பெரிய உயரத்துல இருக்கார் அப்படின்னா அதுக்கு வி சேகருடைய பங்களிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனா அவருடைய வருத்தங்கள் என்ன அப்படின்னா, இவ்வளோ பெரிய நடிகரா இருக்கக்கூடிய வடிவேலு இன்னைக்கு v Sekar வந்து ரொம்ப கஷ்டத்துல இருக்கார், வறுமையில தான் இருந்து இறந்து போயிருக்கார். அப்படி இருக்கும்போது வி சேகருக்கு எந்த சூழ்நிலையிலுமே ஒரு தேதி கொடுத்தோ இல்லை வேற எந்த உதவிகளோ அவர் செய்யலைங்கிற வருத்தங்கள் வந்து கடைசி காலத்துல வி சேகருக்கு இருந்துச்சு.